கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்து இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை வந்து ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை. தேவனோட வார்த்தை வந்து வல்லமையுள்ள வார்த்தை சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தேவனோட வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்கண்களையும் ஊனை பிரிக்கத்தக்கதாயும் உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளை யோசனைகளையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது. அப்போ கர்த்தரோட வார்த்தையானது வந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் அப்படின்னா இருபுறமும் வந்து ஒரு ஷார்ப்பான ஒரு பட்டயமா இருக்குது, ஒரு கத்தியாக இருக்குது. அப்போ இந்த பட்டயம் என்ன பண்ணும்னா, ஒருத்தர் தப்பு செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்த தப்பு சொல்லி வேதம் குத்தி காமிக்கும். நம்ம சரியா செய்தோம்னா நம்ம சரின்னு சொல்லி குத்தி காமிக்கும். அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, பரிசுத்தமும் பரிசுத்தமாகட்டும், அசுத்தமும் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும். அப்ப தப்பு செய்யறவங்களுக்கு வந்து ஏற்ற பலனை கர்த்தர் கொடுப்பாரு. இந்த வார்த்தை வந்து பவர்ஃபுல்லான வார்த்தை. இவங்க காயப்பட்டிருந்தாலும் சரி, வேணா பாவத்துக்கு அடிமையா இருந்து வெளியே வர முடியாம இருந்தாலுமே இந்த வார்த்தை விடுதலை செய்யும். நம்ம குற்றமானதுள்ளவர்களாக இருக்கக்கூடாதுன்னு தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. நீங்க செய்த பாவத்தை என்கிட்ட அறிக்கையிடுங்க, நான் மன்னிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப முழு மனமா அறிக்கையிட்டோம் அப்படின்னா கர்த்தர் மன்னிக்கிற தேவனா இருக்கிறாரு. ஆனா அநேகர் என்ன பண்ண, அந்த வார்த்தையை படிக்காம இருக்கிறோம். கர்த்தர் குறித்த ஞானம் உள்ளவர்களாக இருக்கிறோம். ஆனா அந்த வார்த்தையை படித்தவங்க வாழ்க்கையில பெரிய மாறுதல் உண்டாகுது. ஏன்னா நம்ம இருதயத்தையும் சிந்தைகளையும் நம்ம ஆவியையும் ஆத்மா வந்து அது பிரித்து அது ஊன பிரிக்கிற வார்த்தையா இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட வார்த்தை நம்ம படிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மாறுதல் உண்டாகும். கர்த்தரை குறித்து இன்னும் அதிக அதிகமா ஏற்றுக்கொள்ள முடியும். எந்த சூழ்நிலையுமே இருந்தாலும், நம்ம எதுல அந்த அடிக்ஷனா இருந்தாலும் எது இருந்தாலுமே இந்த வார்த்தை நீங்க படிச்சு பாருங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில மாறுதல் உண்டு பண்ணுவார். வேதமானது வந்து பாதைகளுக்கு தீபமும் கால்களுக்கு வெளிச்சமா இருக்குது. அப்ப நம்ம கர்த்தரோட வார்த்தை படிக்கும் போது நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும். நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்க நம்ம என்ன பண்ணணும்னா இன்னும் கர்த்தரிடத்துல சேரவர்களாக மாறணும். பரிசுத்தம் மூலம் பரிசுத்தமா வாழணும். அது நம்ம ஏற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார்னு அறிந்து வேதத்தின்படி வாழ்ந்து அவர் கட்டளைகளையும் சாட்சிகளையும் கை கொள்வோம். கர்த்தரோட பரிசுத்தம் மையப்படுவதாக. ஆமென்.